agsTechNews சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நமக்கு பிளிப்கார்ட்ல பாத்தீங்கன்னா சாம்சங் சைட்ல இருந்து Samsung Galaxy F15 launch பண்ணியிருக்காங்க. அந்த மொபைலோட ஃபுல் ரிவ்யூ தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்த மொபைல் வந்து வாங்கலாமா, இதுல என்னென்ன நல்ல ஃபீச்சர்ஸ்லாம் இருக்கு, இந்த விலைக்கு வந்து இந்த மொபைல் ஒர்த்தா, இந்த மொபைல் பத்தின ஃபுல் டீடைல்ஸ் தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இதான் ஃபர்ஸ்ட் டைம் வாரீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்துல உள்ள பெல் பட்டனையும் தட்டிடுங்க. அப்பதான் நாம போடுற வீடியோ கண்டினியூஸா நீங்க பார்க்க முடியும். வாங்க வீடியோக்குள்ள போலாம். பாக்ஸ் பாக்குறதுக்கு ரொம்ப குட்டியா தான் கொடுத்துருக்காங்க. அது ஏன் குட்டியா கொடுத்துருக்காங்கன்ட்டு நம்ம பாக்ஸை ஓபன் பண்ணி பார்த்தா தான் தெரியும். பாக்ஸோட மேல் பக்கம் பாத்தீங்கன்னா நமக்கு Samsung Galaxy F15 5Gன்னு மென்ஷன் பண்ணிருக்காங்க. ஏன்னா இது 5G mobile அப்படிங்கிறதுனால 5Gன்னு கொடுத்துருக்காங்க. அப்படியே கீழே பாத்தீங்கன்னா சாம்சங் அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. பாக்ஸோட கீழ் பக்கம் பாத்தீங்கன்னா நமக்கு வந்து IMEI number கொடுத்துருக்காங்க. நாம வாங்கியிருக்கிறது வந்து 6 GB 128 GB variant வாங்கியிருக்கோம். இதுல மொத்தம் 3 கலர்ஸ் வருது. நாம வந்து ஆஷ் பிளாக் அந்த கலர் தான் வாங்கியிருக்கோம். பாக்ஸோட சைட்ல பாத்தீங்கன்னா Galaxy F15 5G அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இந்த மொபைலோட மெயின் ஃபீச்சர்ஸ் என்ன அப்படிங்கிறத பெருசா கொடுத்துருக்காங்க. பாக்ஸோட கீழ் பக்கம் பாத்தீங்கன்னா நமக்கு வந்து பாக்ஸ்குள்ள என்னெல்லாம் இருக்கு அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இதோட MRP வந்து 16,999 போட்டிருக்காங்க. ஆனா நாம வாங்கினது வந்து 13,500 ரூபாய்க்கு வாங்கியிருந்தோம். அப்புறம் பாத்தீங்கன்னா இது வந்து மேக் ஃபார் இந்தியா அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் இது இந்தியன்ஸ் மட்டும்தான் சப்போர்ட் பண்ணும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இந்த மொபைல் வந்து நாக் செக்யூரிட்டியோட வருது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. பாக்ஸ் பாக்குறதுக்கு ரொம்ப ஸ்லிம்மா தான் இருக்கு. வேணா கொஞ்சம் வெயிட்டா இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகுது. வாங்க பாக்ஸை ஓபன் பண்ணி பாத்துடலாம். பாக்ஸ் ஓபன் பண்ணீங்கன்னா முதல்ல மொபைல் இருக்கு. அப்புறம் பாத்தீங்கன்னா நமக்கு வந்து மேனுவல் கைட்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுக்குள்ளேயே நமக்கு கேஸ் கொடுத்துருக்காங்களான்னு பார்க்கலாம். உள்ள கேஸ் வந்து கொடுக்கல. சிம் எஜெக்டர் பின்னு கொடுத்துருக்காங்க. அப்புறம் பாத்தீங்கன்னா type C to C charging cable கொடுத்துருக்காங்க. வேணா சார்ஜர் கொடுக்கல. நம்ம சார்ஜர் தேவைன்னா எக்ஸ்ட்ரா வந்து அமௌண்ட் பே பண்ற மாதிரி இருக்கும். மொபைலோட இடது பக்கம் பாத்தீங்கன்னா நமக்கு சிம் ட்ரே கொடுத்துருக்காங்க. இது வந்து ஹைபிரிட் சிம் ஸ்லாட். நமக்கு ஹைபிரிட் சிம் ஸ்லாட் அப்படிங்கிறதுனால வந்து ஒரு சிம்மு ஒரு மெமரி கார்டு இல்லைன்னா 2 சிம் போட்டுக்கலாம். அப்புறம் மொபைலோட வலது பக்கம் பாத்தீங்கன்னா நமக்கு லாக் பட்டன் கொடுத்துருக்காங்க. அப்புறம் அதுக்கு மேலேயே வந்து வால்யூம் அப் டவுன் கொடுத்துருக்காங்க. நமக்கு லாக் பட்டனையே நம்ம வந்து ஃபிங்கர் பிரிண்ட் சென்சாராகவும் யூஸ் பண்ணிக்கலாம். மொபைலோட கீழ் பக்கம் பாத்தீங்கன்னா நமக்கு வந்து 3.5 mm ஜாக் பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. அப்புறம் வந்து மைக் கொடுத்துருக்காங்க. C type charging point கொடுத்துருக்காங்க. அப்புறம் வந்து சிங்கிள் ஸ்பீக்கர் கொடுத்துருக்காங்க. நமக்கு சாம்சங் பாத்தீங்கன்னா சவுண்டுன்னு வரும்போது கொஞ்சம் எப்பவுமே மற்ற மொபைலை கம்பேர் பண்ணும்போது கம்மியா தான் இருக்கும். நமக்கு பேக்ல பாத்தீங்கன்னா கிளாஸ் பினிஷ்ல பிளாஸ்டிக் தான் கொடுத்துருக்காங்க. சைட்ல வந்து நமக்கு பிளாஸ்டிக் ஃப்ரேம் தான் கொடுத்துருக்காங்க. கிளாஸ் பினிஷ்ல இருக்கும்போது நமக்கு ஃபிங்கர் பிரிண்ட்லாம் பிக்கப் பண்ணும். வேணா இந்த மொபைல்ல அந்த அளவுக்கு வந்து பிக்கப் பண்ணல. இந்த மொபைலோட டிஸ்பிளே பசல்ஸ் பாத்தீங்கன்னா ரொம்ப அதிகமாவே இருக்கு. அது இன்னும் கொஞ்சம் கம்மி பண்றதுக்கு ட்ரை பண்ணிருக்கலாம். இந்த மொபைல் வந்து நமக்கு 5G mobile. அப்புறம் இதுல வந்து 13 5G pant கொடுத்துருக்காங்க.
மற்ற மொபைலை கம்பேர் பண்ணும்போது சாம்சங் மோட்டோலாம் வந்து 5G fans அதிகமாக கொடுப்பாங்க. இந்த மொபைலோட திக்னஸ் வந்து அதிகமாக தான் இருக்கு. 9.3 mm இருக்கு. இது கொஞ்சம் அதிகம் தான், இன்னும் கொஞ்சம் கம்மி பண்ண ட்ரை பண்ணியிருக்கலாம். சாம்சங் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து பேட்டரி பேக்கப் அதிகமாக கொடுக்கறதுனால வந்து கொஞ்சம் வெயிட் மேனேஜ்மெண்ட் பண்ண தெரியாம தான் இருக்காங்க. கொஞ்சம் அதில் கொஞ்சம் கவனம் செலுத்தினா இன்னும் பெட்டராகவே இருக்கும். இந்த மொபைலோட வெயிட்டுமே கொஞ்சம் அதிகம், 217 கிராம் இருக்கு. நம்ம கவர் போடாமையே வந்து இந்த மொபைலை கையில எடுத்தீங்கன்னா அந்த அளவுக்கு வெயிட்டா இருக்கிற மாதிரியே ஃபீல் ஆகும். கொஞ்சம் வெயிட்டுமே வந்து கம்மியா கொண்டு வர ட்ரை பண்ணியிருக்கலாம். கவர்லாம் போடும்போது இன்னும் பேக் கவர்லாம் போட்டீங்கன்னா இந்த மொபைல் வந்து 1/4 கிலோவுக்கு மேலே போயிடும். அந்த அளவுக்கு வந்து இந்த மொபைல் வந்து கொஞ்சம் வெயிட்டாக தான் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த டிஸ்பிளே வந்து நமக்கு சூப்பர் அமோலெட் டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க. சாம்சங்கை பொறுத்த வரைக்கும் டிஸ்பிளேல எந்த குறையும் வைக்க மாட்டாங்க. ஏன்னா இதுல வந்து நமக்கு அந்த அளவுக்கு வந்து கலர்ஸ்லாம் கொஞ்சம் தெளிவா இருக்கும். அப்புறம் இதுல பாத்தீங்கன்னா நமக்கு 90 ஹெர்ட்ஸ் ரெஃப்ரெஷ் ரேட் கொடுத்துருக்காங்க. இதுக்கு மேல இவங்க கொடுப்பாங்கன்னு எதிர்பார்க்க கூடாது. இந்த மொபைலோட டிஸ்பிளே சைஸ் பாத்தீங்கன்னா 6.6 இன்ச்சஸோட வருது. வீடியோஸ் எல்லாம் பாக்குறதுக்கு கொஞ்சம் நல்லாவே இருக்கும். நமக்கு இந்த மொபைல் பாத்தீங்கன்னா ஃபுல் HD+ சப்போர்ட்டோட வருது. நமக்கு OSன்னு வரும்போது நமக்கு ஆண்ட்ராய்டு 14ஓட வருது. நமக்கு UIன்னு பார்க்கும்போது சாம்சங்கோட One UI 6 கொடுத்துருக்காங்க. சாம்சங்கை பொறுத்த வரைக்கும் நமக்கு 4 வருஷம் ஆண்ட்ராய்டு அப்டேட் கொடுப்பாங்க, 5 வருஷம் செக்யூரிட்டி அப்டேட் கொடுப்பாங்க. இந்த மொபைல்ல சிப்செட்னு பார்க்கும்போது மீடியா டெக்கோட டைமென்சிட்டி 6100+ கொடுத்துருக்காங்க. இன்னைக்கு தேதிக்கு பாத்தீங்கன்னா இது ப்ராசஸர்ல 80ல இருந்து 90 இடத்துக்குள்ள இருக்கு இந்த ப்ராசஸர். அப்போ நீங்களே வந்து கெஸ் பண்ணிடுங்க இந்த ப்ராசஸர் இந்த அளவுக்கு ஒர்த்து அப்படிங்கிறதையும். நாம வாங்கியிருக்கிறது பாத்தீங்கன்னா 6 GB 128 GB RAM உள்ளது வாங்கியிருக்கோம். மொத்தம் இதுல வந்து 3 வேரியன்ட் வருது. 4 GB RAM, 6 GB RAM, 8 GB RAM இருக்கு. இன்டர்னல் மெமரின்னு பார்க்கும்போது 128 GB மட்டும்தான் இருக்குது. பேக்ல நமக்கு பாத்தீங்கன்னா 3 கேமரா செட்டப் கொடுத்துருக்காங்க. அதுல மெயின் கேமரா பாத்தீங்கன்னா 50 மெகா பிக்சல் கொடுத்துருக்காங்க. வைட் ஆங்கிள் நம்ம போட்டோஸ் எடுத்துக்கலாம். அப்புறம் பாத்தீங்கன்னா அல்ட்ரா வைட்ல 5 மெகா பிக்சல் கொடுத்துருக்காங்க. அப்புறம் மேக்ரோல வந்து ஒரு 2 மெகா பிக்சல் கொடுத்துருக்காங்க. அதோட மொபைல்ல எடுத்த போட்டோஸ் வந்து அட்டாச் பண்றேன், நீங்களே பாத்துக்கிடுங்க எந்த அளவுக்கு வந்து கேமரா வந்து தெளிவா இருக்கு, போட்டோஸ்லாம் வந்து கிளியரா இருக்கு. மேக்ரோ கேமரா வந்து எத்தனை பேர் யூஸ் பண்றீங்க இப்போவும் அப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்க. நமக்கு LED flash கொடுத்துருக்காங்க பேக்ல. பேக்ல வந்து நமக்கு வீடியோ வந்து ஃபுல் HD வரைக்குமே சப்போர்ட் இருக்கு. 4K support கிடையாது. ஃப்ரண்ட்ல பாத்தீங்கன்னா நமக்கு 13 மெகா பிக்சல் கொடுத்துருக்காங்க. அது நம்ம வந்து வைட் ஆங்கிள் வந்து போட்டோஸ் எடுக்கணும்னா எடுத்துக்கலாம். ஃப்ரண்ட்ல வீடியோவுமே 1080 பிக்சல், அதாவது ஃபுல் HD வரைக்குமே சப்போர்ட் இருக்கு. 4K support கிடையாது. ஸ்பீக்கர்னு வரும்போது நமக்கு இந்த மொபைல்ல வந்து சிங்கிள் ஸ்பீக்கர் தான் கொடுத்துருக்காங்க. ஸ்டீரியோ ஸ்பீக்கர் செட்டப் கொடுக்கல. அதனால வந்து சவுண்ட்ஸ்லாம் அந்த அளவுக்கு இருக்கும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்க கூடாது. ஓரளவுக்கு டீசெண்டா இருக்கும். சாம்சங் எப்பவுமே வந்து சவுண்ட்ஸ்ல கொஞ்சம் கம்மியாக தான் வச்சிருப்பாங்க. பேட்டரி கெப்பாசிட்டின்னு வரும்போது நமக்கு 6000 மில்லியம்ஸ் பேட்டரி கொடுத்துருக்காங்க. ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட் வந்து 25 வாட்ஸ் கொடுத்துருக்காங்க. வேணா வந்து சார்ஜர் நமக்கு பாக்ஸில் கொடுக்கல. நமக்கு சார்ஜர் தேவைன்னா நமக்கு வந்து எக்ஸ்ட்ரா வந்து 1000 ரூபா கொடுத்து வாங்குற மாதிரி தான் இருக்கும். 1000 ரூபா கொடுத்து எக்ஸ்ட்ரா வாங்குற அளவுக்கு இந்த ஃபோன் ஒர்த்தா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு ஒர்த்து இல்லைன்னு சொல்லலாம். மொபைல்ல வந்து நமக்கு மொத்தம் 3 கலர்ஸ் வருது. அதாவது ash black, groovy violet, jazzy green. Colours நேம்லாம் எங்க இருந்து தான் செலக்ட் பண்றாங்கன்னு தெரியல. எனக்கு தெரிஞ்சதெல்லாம் 12 கலர் தான். அப்புறம் இந்த மொபைலோட ஷேர் வேல்யூ பாத்தீங்கன்னா நமக்கு ஹெட்டுக்கே வந்து 0.71 தான் இருக்கு. சாம்சங் வந்து எப்பவுமே வந்து ஷேர் வேல்யூ ரொம்ப கம்மியாவே கொடுத்துருப்பாங்க. அதுல வந்து சாம்சங்கை பாராட்டலாம். அப்புறம் பாத்தீங்கன்னா இந்த மொபைல்ல பிளஸ்ன்னு பார்க்கும்போது நமக்கு என்னன்னா டிஸ்பிளே வந்து நல்லா தெளிவா இருக்கும். கலர்ஸ்லாம் வந்து நல்லா வீடியோ பார்க்கறதுக்கு போட்டோஸ்லாம் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து நல்லா கிளியரா இருக்கும். மற்றபடி ப்ராசஸர் வந்து நமக்கு 6 நானோமீட்டர்ல பில்ட் பண்ணியிருக்காங்க. ஃபுல்லா கேம் தான் விளையாடுவேன் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த மொபைல் சூஸ் பண்ணாதீங்க. இந்த மொபைல்ல பிளஸ்ன்னு பாத்தீங்கன்னா நமக்கு கேமரா நல்லா இருக்கும், டிஸ்பிளே குவாலிட்டி நல்லா இருக்கும், பேட்டரி பேக்கப் வந்து அதிகமாவே இருக்கு. டிஸ்பிளேன்னு வரும்போது நமக்கு வாட்டர் நாச் டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க. அது ஒரு மைனஸ். இந்த டிஸ்பிளேயோட பசல்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப வந்து அதிகமாவே இருக்கு. அது இன்னும் கொஞ்சம் கம்மி பண்ணியிருக்கலாம். 6000 மில்லியம்ஸ் பேட்டரி கொடுத்துருக்கேன் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் வெயிட் அதிகமாவே கொடுத்துருக்காங்க. அப்புறம் வந்து இதோட தடிமனும் பாத்தீங்கன்னா அதிகமாவே இருக்கு. அது ஒரு மைனஸ்ன்னு சொல்லலாம். இந்த மொபைல்ல ரொம்ப வெயிட் கம்மியா இருக்கணும், ஸ்லிம்மா இருக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த போன் வாங்காதீங்க. டீசென்டான கேமரா, டிஸ்பிளே நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த போன் வாங்கலாம். நார்மல் யூசேஜுக்கு இந்த போன் வந்து நீங்க தைரியமா வாங்கலாம். மத்தபடி இந்த போன்ல வந்து பெருசா சொல்றதுக்கு வேற ஒண்ணும் இல்ல. இந்த மொபைல் வாங்கணும்னு நினைக்கிற உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட்ல கேளுங்க, கண்டிப்பா ரீப்ளை பண்ணுவேன். உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த சேனலை வந்து ஷேர் பண்ணி கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. வீடியோவை கடைசி வரைக்கும் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. Thank you.